உயிரே உறவே இதை மட்டும் தமிழ்ல சொல்லிடுறேன் இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ண அவ்வளவு நல்லா இருக்காது இந்தியாவின் தொடர்பு மொழியான ஆங்கிலத்தில் இல்லைங்க இது பாலிடிக்ஸ் எல்லாம் இல்லை பிளீஸ் യഥാർത്ഥം ഫോർ വെറുതോമൽ തമിഴനുക്ക് പഴക്കം കൈപ്പഴക്കം രണ്ടായിരം വർഷം പണി സോ many of my journalist friends have flown from various states of this country to be with us. it's a rare opportunity for me, sir, about you to spend time with you. we have not met very often in recent years. and the stock of pan-indian movie, we always wanted to make movies for india. Any movie becomes a pan-Indian movie, which is a good movie. For well, according to me, Saving Private Ryan is our movie. It doesn't matter what language it speaks in. And years before, when were 40, 45? I don't remember the years. Though it hurts sometimes when people like uh, Avirami. சேசன் பதினோரு வயசுல இருந்து உங்களை பார்த்துட்டு இருக்காங்க பக்கத்துல த்ரிஷா உட்கார்ந்து இருக்காங்க அதுக்காவது ஒரு மரியாதை அந்த நம்பர் சொல்லாம இருந்திருக்கலாம் அதுல பரவாயில்ல போயிட்டு போதும் அதெல்லாம் தாண்டி வந்துட்டேன் நானு அதனால அதை பத்தி கவலைப்பட்டு இருக்க முடியாது பட் லெட் மீ டெல் யூ நத்திங் எஸ் சேஞ்ச் பிட்வீன் மணி சார் அண்ட் மீன் வாட் எவர் வி ஸ்போக் ஆஃப் Parked motorcycles in El Dance Road, we we'll you sit on them and talk of those things. We have done about twenty-five percent of what we spoke of. We have a long way to go. Because we didn't get to realize all our dreams in any film. I'm sure that'll be the case in the future films that we do. We dream so big and then we constrict it to fit. Our market and our budget. So, certain ideas we have to bow before the public. And I, let me tell you the reason we didn't get together all this time, the mistake is with us. The reason why we are together now is because of you. இந்த பேர் போட்டால் நல்லா இருக்குமான்னு உடனே நோட்புக் எடுத்து கணக்கு பார்ப்பாங்க அந்த கணக்கு சில சமயம் சரியாக வரலாம் சில சமயம் சரியாக வரான்னு போகலாம் ஆனால் மக்கள்கிட்டேருந்து ஒரு தீர்ப்பு வந்துவிட்டால் அதுக்கு தலைவணவிங்கிடுவாங்க எக்ஸிபிட்டர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாரும் புது நட்சத்திரங்கள் உருவாவது அப்படித்தானே கணக்கை பார்ப்பாங்க இது யார் அது இருந்தாலும் திடீர்னு வந்து அப்படித்தானே எஸ்டிஆர்லாம் வந்து கலக்கரிப்பார் அவன் அப்பா நானும் ரஜினியும் பார்த்துருக்கேன் நம்ம போஸ்டர் இருந்த இடத்துல இப்போ தான் சொல்லிட்டு இருந்தேன் நான் நானும் நம்ம போஸ்டர் வச்சுருந்த இடத்துல இந்த ஆள் ஒரு வருஷம் தான் ஆச்சு இவர் வந்து போஸ்டர் வச்சுட்டாங்க அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோம் ஸோ அதுக்கு காரணம் இவங்க தான் ஸோ இப்போ நாங்கள் படம் பண்ணுறதுக்கு பண்ணிடலாம் சார் கரெக்ட் நல்ல ஐடியான்னு சொல்கிறதுக்கு காரணம் நீங்கள் தான் இத்தனை வருஷம் எங்கள் ரெண்டு பேரையும் ரெண்டு தோளில் வச்சுட்டு இருந்துருக்கீங்க நீங்கள் அது தெரியல எங்களுக்கு ஸோ சாரி மட்டும் சொல்லலாம் இந்த படம் எங்களுடைய ஆஃபரிங் பீஸ் ஆஃபரிங் அண்ட் த ஃபால்ட் லைஸ் வித் அஸ் பண்ணியிருக்கலாம் இன்னும் நல்லா இன்னும் நல்லான்னு பண்ணாமலே இருந்துட்டோங்கிறது தான் எங்களுடைய தவறு ஸோ இட் திஸ் இஸ் அ ஸ்டேஜ் ஃபார் செலிப்ரேஷன் லெட்ஸ் நாட் மேக் இட் அ ஸ்டேஜ் ஃபார் அன் நபாலஜி ஸோ ஐ எம் வெரி ஹாப்பி அண்ட் ஐ வெரி ரேர்லி தட் டஸ் தீஸ் திங்ஸ் ஹேப்பன் இன் அ ஹோல் கேரியர் லைக் மைன் வென் யூ ஆர் ஹாப்பி அண்ட் யுர் திங்கிங் ஓன்லி அபவுட் ஃபுல் தட் ஹேப்பன்ஸ் வென் யுவர் டீம் இஸ் லைக் தட் இவருக்கு நான் ஒரு பேர் வச்சிருக்கேன் அது ஒரு கோபத்தில் வச்சது தான் ஆனால் இங்கே சொல்லலாம் வெறும் மணிரத்னம் இல்லைங்க அவர் அஞ்சரை மணிரத்னா அங்கே வந்து உட்காந்துருவாருக்கு அல்ல அஞ்சரை மணிக்கு அதனால் அவருக்கு இந்த படத்துல இருந்து எனக்கு பட்டம்லாம் கொடுப்பாங்க அவருக்கு நான் கொடுத்த பட்டம் இது அஞ்சரை மணி ரத்னான்னு அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க அந்த நேரத்தில் பண்ணா எல்லாம் தெரியும் அவர் அவருக்கு டெய்லி ஷூட்டிங் நடக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் தான் அது வந்து என்னை விட ஜாஸ்தி ரவி கேட்க தெரியும் ஏன்னா நான் அஞ்சே முகாலுக்கு வந்தால் போதும்னா அவர் மூணே முகாலுக்கு போனோம் ஸோ அதனால தான் அவர் ரகசியமாக சாரி சொல்லிக்கிட்டாரு அதை நான் போட்டு உடச்சிட்டேன் குறிப்பிட்டாரு நிஜமாகவே அது நாயகன் காலத்துலேருந்து தொடரும் ஒரு பழக்கம் அவருக்கு ஆறு மணி ஷூட்டிங்கு அஞ்சு மணிக்கு வந்துடுவார் இது அதை பற்றியே நைட்டெல்லாம் நினச்சிருந்தா தான் அப்படி எழுந்திரிச்சு வர முடியும் அலாரம் இல்லாமல் ஸ்பாட்லேயும் அவர்கிட்ட சினிமா பற்றி பேசுனா அரட்டை அடிக்க முடியுமே தவிர பாக்கி நேரத்தில் அவர் இந்த பக்கம் போய் அங்கே பார்த்துட்டு இருப்பார் எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது பாலச்சந்திர சார் ஞாபகம் அவருக்கு தெரியும் அது எவ்வளோ பெரிய காம்ப்ளிமெண்ட்டுன்னு ஏன்னா அவர் மனசுக்குள்ள அரங்கம் அது இருக்கும் அப்ளாஸ் இந்த அரங்கத்துக்கு அது புரியாது பிகாஸ் இட்ஸ் அன் இன்சைட் ரெஸ்பெக்ட் நம்ம வச்சிருக்கிறது ரவி கே சந்திரனுக்கு எப்பவும் நான் கை கொள்கிறேன் இல்ல என்ன பதட்டம் எனக்குன்னா மத்தவங்களுக்கு என்ன மொழியில பேசணும் வாட் லாங்குவேஜ் ஐ த ப்ராப்ளம் For me, I have seen the film. Three of us have seen the whole film. So we'll have to talk carefully because in our exuberance, we shouldn't be telling you the whole story. So I'm trying to remember what not to say. As far as uh, uh, Simpu is con concerned, it's a connection between his father, me, <laughs> and Simpu. அவருக்கு இவங்க அம்மா இவர் எப்படி பழகுவாரோ எங்கிட்ட ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன் அவன் அப்பா வந்து ரொம்ப என்னை பிடிக்குங்கிறத விட பாசம் ஏதாவது எனக்கு ஒன்றுன்னா வந்து என் சட்டையை நனைச்சிட்டு போயிடுறாரு நிஜமாவே நெஞ்சில் சாஞ்சு அழுதுடுவார் எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா ஸோ அது ஒரு ஜென்ரேஷன் இவர் எப்படி இருப்பாரோ அப்படின்னா பாசத்தில் இவர் வந்து அவர் எட்டு அடின்னா இவர் பதினாறு அடி படைஞ்சிருக்காரு அதில் ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம் இந்த டைலாக் படத்திலையும் இருக்கு அவரை பார்த்து நான் சொல்கிற மாதிரி நான் நினச்சிட்டது என் பர்சனல் லைஃப் அது கேரக்டர் பேசிச்சுன்னா கூட எனக்கு அந்த மாதிரி நட்பெல்லாம் இந்த திரைத்துறையில் பொறாமையும் போட்டியும் நிறைந்த இந்த திரைத்துறையில் இப்படியெல்லாம் நட்பு கிடைக்கிறது கஷ்டம் இருக்கிற டைலாகை ஏன் சொன்னேங்கிற மாதிரி பார்க்குறாரு அவர் பட்டு இல்லாத டைலாக வேணாம் சொல்கிறேன் இப்போ நான் இந்த ரெண்டு ஹீரோயின்னு இந்த படத்தில் ஒரு வாட்டி கூட என்னை பார்த்து ஐ லவ் யூ சொல்லவே இல்லை ஆனால் இல்லை ஆனால் டெய்லி காரத்தால் ஷூட்டிங்க்கு வரும்போது காலையிலயோ நைட் ஷூட்டிங்கோ எதுவாக இருந்தாலும் என்னை பார்த்து ஐ லவ் யூஸ்ன ஒரே ஆள் வந்து ஜோ தான் என்ன பார்த்தாலும் லவ் யூ சார் குட் மார்னிங்லாம் சொல்ல மாட்டாரு ஃபர்ஸ்ட் ஐ லவ் யூ சார் தான் சொல்லுவாரு ஸோ அதனால் கொஞ்சம் மனசு தேர்த்திக்கிட்டேன் நான் போனால் போகுது அட்லீஸ்ட் நம்மளால் இருக்காரு நம்ம சொல்லுவாருங்க இப்போ அசோக் செல்வன்லாம் சொல்லிட்டு இருந்தார் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு என்ன ஆச்சரியமாக இருந்ததுன்னா என்னுடைய ஆரம்ப காலங்கள்லாம் ஞாபகம் வந்தது பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இருப்பாங்க பாலச்சந்திரர் டைரக்ட் பண்ணிட்டு இருப்பார் ஒரு விஷயம் அந்த டைலாகுக்கு முன்னாடி எப்போ எச்சி முழுங்கிறது எப்போ முழுங்காமல் இருக்கிறதுன்னு ஒரு டவுட்டு வரும் அதுலேருந்து ஆரம்பிக்கும் என் டவுட்டு அதெல்லாம் இல்லாமல் இருந்திருக்கலாம் அவருக்கு பட் நாங்கள் பார்க்குறேன் ஐ வாஸ் வேரி கான்ஃபிடண்ட் அண்ட் ஐ நியூ தட்டு அது வேற இது வேற அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே நல்லா நடிகன் அதனால் அதனால் மலைக்கக்கூடாது அது நடிகர்கள் பேர் சொல்லக்கூடாது ஒரு பெரிய நடிகர் இன்னொரு பெரிய நடிகரை புதுசாக வந்த நடிகரை வாழ்த்திருக்காரு பயப்படாமல் நல்லா நடிங்க அதுக்கு அந்த புது நடிகர் சொன்னாராம் நீங்களும் சார் சின்ன பையன் தானே கேர்லெஸ்ஸாக இருந்துடாது நல்லா நடிக்கணும் அப்படின்னா இது யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சுருக்கேன் பேரெலாம் சொல்ல வேண்டிய அப்படி பட்டவங்க இருக்கிற இண்டஸ்ட்ரி இது அண்ட் ஐ வாஸ் வெரி ஹாப்பி எனக்கு ஒரு கோ என்்த்தூசியாஸ்ட் பார்த்தா நான் வந்து புதுசாக ஏதோ கண்டுபிடிச்சி பார்த்துருக்கேன்னு அப்படி ஃபோனில் தேடிக்கிட்டு இருப்பேன் அதில் ஃபாலோட் பை ஏஆர் ரஹ்மான் இருக்கும் நான் பார்க்குற ஏரியாலாம் இவர் பார்க்குறாரு அதில் இவர் பார்க்குற ஏரியாலாம் நான் தேடிட்டுருக்கேன் என்னான்னு எனக்கு ஒரு டவுட் வரும் ஆனால் ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சது நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டோம் லாஸ் ஏஞ்சலஸில் மெட் தேர் வீடின் கோ ஒரு சினிமா டுகெதர் வி சா சினிமா ஓபன் ஐமர் அண்ட் தென் வென்ட் த சினிமா மியூசியம் வாட் இஸ் இம்பார்ட்டன்ட் ஃபார் அஸ் வீண் இரட்டை கிடையாது கம்மியா இருக்கும் ஏன்னா அந்த ஹியூமருக்காக வேண்டாத வாரத்தை எல்லாம் விட்டுருவோம் அதை விடமாட்டாங்க ரெண்டு பேரும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பாங்க எல்லாரும் சொன்னாங்க இவங்க ரெண்டு பேர்கிட்ட கத்துக்கிட்டது ഇവ കമ്മിയാണത് അപച്ചിട്ട് ഇതിലിബ്യൂട്ട് ബയർ സ്റ്റുഡ് ബയർ ബിഫോർ വെരി ഇമ്പീപ്പിൾ ആർ സോ കാട്ട് ഇൻ ഓൺ ഫേം ഗ്ലോരി that they forget this is the most democratic art ever and um, we are glad to be part of it there are people here these are only head of the departments there are people working under them there are great talents some of them are tomorrow's talents if not today if a good talent comes all of us will be glad to welcome and part ways and uh, le let that man walk across. That is going to be future cinema. Cinema is going to get more and more and more democratic. Yes, there will be critics, but it's moving forward slowly, nevertheless. We understand what slow means. We are able to do what we spoke about 45 years back, only now. And I am very happy that this film, because we have spoken of so many films, we have done films together, but I am proud to announce this film, Mr. Ratnam, after speaking for so many years with me, has done the first movie in Rajkamal. <laughs> to facilitate this to happen, Chandrasan has been trying பட் மிஸ்டர் மகேந்திரன் ஹஸ் ஃபோல்ட் இட் ஆஃப் ஸோ ஐம் ஐ ஷுட் தேங்க் மகேந்திரன் நாங்கள் பேசிகிட்டே இருந்தோம் முன்னும் மீண்டும் பேசிக்கிட்டே இருப்போம் செய்ய மாட்டோம் இவர் நடத்தி கேட்டிட்டாரு முப்பத்தாறு வருஷம் சான்று நாங்கள் பேசிக்கிட்டே இருந்திருக்கோம் ஒன்றும் பண்ணலைங்கிறதுக்கு அண்ட் ஹ ஹோல் யூனிட் த டீம் அவரை வந்து அண்ணனா அப்பாவா பார்க்குறதுக்கு நிறையா பேர் இருந்தாங்க அதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது தட் இஸ் த ஒன்லி வயஸ் சினிமா உருவ் ഒന്നലി വിത്ത് ലവ് സിനിമ ഫ്ലറിഷ് ചൈൽഡ് സിനിമ ന്യാകമോ എമോ പഠിച്ചതേ സിനിമ അത് അപ്പം എങ്കിൽ ഇന്നി മൊഴികൾ കത്ത്ക്കോ ഇംഗ്ലീഷ് പേക്കോ ഇല്ല ഒന്നോ ഒന്നും രണ്ട് കണക്ക് പോടത്തക്കോ എങ്കേ എങ്ങനെ വി ഗ്രൂവൻ സിനിമ എന്നെവിടെ ജാസ്തി என்னை யாரும் அடிச்சு கடிச்சு கொடுத்தது அவங்க அப்பா மிதிச்சிருவாரு அவர் சரியா பண்ணல அப்படி ஒரு கடுமையான வாத்தியாது அது எங்க அப்பா பண்ணல ஏத்தவரோ அதுக்கப்புறம் பாலச்சந்திர சார் பண்ணார் என்ன இன்னும் இப்படி சொல்றீங்க காலை பிடிச்சு திருவாரா அப்படின்னா திருவார் சார் எனக்கு திருகுவாரு மற்றவங்கள விட்டுருவாரு பட் தட் இஸ் ஆல்ட் அன் வித் லவ் ஐ அண்டர்ஸ்டாண்ட் தட் இன்னைக்கு அவர் பேரை எடுக்கிறேன் பாருங்க இந்த மேடையில் மேடை அலங்காரத்துக்காக நான் ரியலி ஹாப்பி அண்ட் இது படம் நல்லா ஓடணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற சொல்லாதீங்க இது ஓடும் எவ்வளோ நல்லா இருக்குங்கிறது தான் பார்க்கணும் அது என்ன அவ்வளோ எங்களுக்கு தெரியாதா நாங்கள் பெரிய சினிமாவுக்கு எங்களை விட தெரியுமா வியாபாரம் மட்டுமே பண்ணுறவங்களுக்கு நாங்கள் சினிமா பார்க்குறவங்க இப்போ நான் வெளிநாடு போய்ட்டு வந்தேன்னா சினிமா பற்றி தான் பேசிகிட்ருப்பேன் எனக்கு அது வியாபாரமும் கூட என் வாழ்க்கை அது அது மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க எனக்கு தட் இஸ் வை திஸ் ஃபுல்லம் முல் பிட் குட் திஸ் ஃபுல் முல் பி பெட்டர் அண்ட் தட்ஸ் வை வி ஆர் இன் ஹரிட் தேங்க் யூ for what you're going to do to this film because we did this with a lot of love for discerning audience like you definitely when we make something and we are not too sure will they like it will they think that it will be like what we have done before these have been our discussion always and we've been and மிஸ்டர் மணிரத்னம் ஆஃப்டர் இ ஃபினிஷஸ் த ஃபிலிம் கேன் பி லைக் வேற யாரோ டைரக்ட் பண்ண படத்தை இவர் கமெண்ட் அடிக்கிற மாதிரியே அடிப்பார் ஆச்சரியமாக இருக்கும் அந்த சுதந்திரத்தை நமக்கும் கொடுப்பாரு இது எப்படி இருக்குன்னு கேட்பாரு சொன்னதை வந்து அப்படி சும்மா கேட்டுட்டு போக மாட்டார் சீரியஸ்லி யூ வில் திங்க் வாட் இஸ் ரைட் நெக்ஸ்ட் டே வந்து அதுக்கு பதில் சொல்வார் அதனால இந்த சினிமா வந்து நல்லா தான் ரசிக்கப்படும் எவ்வளவு நல்லாங்கிறது வந்து டிபூட்டர் சொல்லுவாங்க எங்களுக்கு பட் வீ ஆர் வெரி ஷுர் ஆஸ் ஃபேன்ஸ் இட் டெஃபினட்லி என் பீப்புள் லைக் அஸ் உல் அண்ட் அண்ட் என்னென்ன கேட்குறீங்களோ அதெல்லாம் இருக்கும் ஆனால் வேற மாதிரி அவ்வளோதான் ஏன்னா தீபாவளிக்கு இந்த தீபாவளிக்கு வாங்கின சட்டை அடுத்த தீபாவளிக்கு நம்ம வாங்க போறது இல்லை அந்த பழக்கத்துக்கு நாங்களும் தானே அடிமை எடுத்த சினிமாவையே எடுத்துக்கிட்டு இருக்க முடியுமே நீங்க தான் பார்த்த சினிமாவையே பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா அதனால சௌகரியம் கருதி எடுத்த சினிமாவையே எடுக்க சொல்லாதீங்க இவர மாதிரி இருக்கிற ஆளுக்கு தட்ஸ் வாட் ராஜ்கமல் இஸ் டூயிங் தட்ஸ் ஆல் மை குட் டூ ஏர்னஸ்ட் ஆனஸ்ட் டைரக்டர் லைக் ஹிம் இஸ் நாட் ஒன்லி ஒன் தேர் ஆர் பீப்புள் பட் இஸ் த ஒன் சாம்பியன் who marched ahead with his lance and lived to tell the story. So please understand, we have to make certain adjustments and things are going to happen. The tools are getting sharper and sharper. I am learning every day and unlearning every day. The difficult part is the unlearning part. And um, it, it was great time. I enjoyed. இப்போ இப்போ இந்த பாட்டு எழுத எழுதியிருக்கேன் நான் அது அவங்க கூட உட்கார்ற சந்தோஷம் தான் தவிர எப்படியாவது இது வைரமுத்து பீட் பண்ணும் ஒரு பாட்டாக இருக்கணும்னு நான் நினைக்கல இவங்க கூட உட்காந்து எழுதணும்னு அதான் மொழி இப்போ ஒரு வேறு நடந்துக்கிட்டு இருக்கிற நேரம் இது எதுக்கு வம்புன்னு நான் மொழியே இல்லாத மொழியில் அந்த ஐடியா கொடுத்துட்றமான் தான் ஜிங்கிச்சாங்கிறது சைனீஸாக கூட இருக்கலாம் ஜப்பனீஸாக இருக்கலாம் அதனால் நாங்கள் இன்னொரு லாங்குவேஜில் போயிட்டோம் அது எங்களோட மும்மொழி திட்டம் ஏன்னா சைனாங்கிற ஒரு மார்க்கெட்டுக்கு போகணுங்கிற ஆசை எங்களுக்கெல்லாம் ஏன் ஷோ நடக்கூடாதா அவருக்கு நடக்கூடில் போட வேணாம எங்களுக்கு சப்டை போடணும் அவருக்கு சபை போட வேணாம் அப்படி கை காட்டினாருன்னா கை தட்டிடுவோம் All the ladies in the film look so beautiful. And uh, the good word came from Joju. Thank you. <laughs> and so many technicians behind the screen. The production, it's not an easy production. But everybody made it look easy. And, uh, you know, editing out, sound out. Now, here அது எப்படி பேசாமல் இருக்கிறதுங்கிறது அடக்கி வாசிக்கிறது எப்படின்றது தான் நாங்கள் இருக்கோம் இட் பி ஒன் ஆஃப் த பெஸ்ட் சாங்ஸ் பெஸ்ட் சினமோடகிராஃபி அஃப்கோர்ஸ் மியூசிக்கெல்லாம் நீங்கள் ஏற்கனவே அவங்களுக்கு மெடல் மாட்டி விட்டீங்க நல்லா அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு திஸ் இஸ் கைண்ட் ஆஃப் சினிமா ஐ வுட் லைக் டு சி அண்ட் அம் கிளாட் ஐ ப்ரொடியூஸ் இட் அண்ட் ஆக்ட் இன் இட் you.